கடந்த காலங்களில் கனடாவில் பலமான ஒரு கட்சியாக இருந்தது NDP. Jagmeet Singh இதை சிறப்பான முறையிலே வழிநடத்தி கொண்டிருந்தார். இந்த நிலையில் பாராளுமன்றத்திலே கட்சி அந்தஸ்து இல்லாத அளவிற்கு தற்போது அது தோற்றுப்போன ஒரு கட்சியாக இருக்கின்றது. ஜக்மீத் சிங் தன்னுடைய பதவியை ராஜினாமாவும் செய்துவிட்டார். இந்த ஒரு சூழ்நிலையிலே புதிய தலைவரை தேர்ந்தெடுப்பதிலே பெரும் குழப்பங்கள் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. கனடாவின் புதிய ஜனநாயக கட்சி ஒரு பேரழிவுகரமான தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மீண்டு வருவதற்கான பாதையில் அடுத்த தலைவர் யார் என்ற கேள்விக்கு விடை தரும் சவாலில் ஆரம்பத்திலேயே பெரும் குழப்பங்களை எதிர்கொண்டிருக்கின்றது. ஜக்மீத் சிங்குக்கு பிறகு அவருக்கு பதிலாக யார் வருவார் என எதிர்பார்ப்பு கட்சிக்குள்ளும் அடிமட்ட தொண்டர்கள் மத்தியிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் பல முக்கியமான சாத்தியமான வேட்பாளர்கள் இந்த போட்டியில் ஆர்வம் காட்டாததும் தலைமை தேர்தலை எவ்வாறு நடத்துவது என்பது குறித்த செயல்முறையில் ஏற்பட்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகளும் கட்சியினுடைய எதிர்காலத்தையே தற்போது கேள்விக்குறிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. கட்சியை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு பெரிய பெயராக கருதப்பட்டது அந்த கட்சிக்குள்ளே மான்ட்ரியல் நகர மேயர் வலரி பிளாண்டே. ஆனால் இவர் தலைமை பதவிக்கு போட்டியிடப் போவதில்லை என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். நவம்பரில் தனது மேயர் பதவிக்காலம் முடிவடைய இருக்கின்ற நிலையிலே NDP தலைமை வேட்பாளராக அறிவிக்க தயாரா என்று சொல்லி ஒரு இன்டர்வியூவிலே கேட்டபோது நான் NDPயின் தலைவராக இருக்க மாட்டேன் என்பதை அறிவிக்க முடியும் என்று அவர் பிரெஞ்சு மொழியிலே நகைச்சுவையாக பதிலளித்தார். அரசியலில் இருந்து சிறிது காலம் ஓய்வு தேவைப்படுவதால் இந்த முடிவை எடுத்ததாகவும் எதிர்காலத்தில் மத்திய அரசியலில் நுழையும் சாத்தியத்தை அவர் நிராகரிக்கவில்லை என்றும் அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்தன. ஜக்மீத் சிங்குக்கு பிறகு புதிய NDP தலைவரை தேர்ந்தெடுக்கும் போட்டி தொடங்குவதற்கு முன்பே கடுமையான பதற்றங்களையும் உட்கட்சி பூசல்களையும் தற்போது சந்தித்திருக்கின்றது. மொன்றியல் மேயர் வாலரி பிளாண்டே மட்டுமல்லாமல் முன்னாள் எம்பியான சார்லி ஆங்கஸ் போன்ற முக்கிய செல்வாக்குடைய நபர்களும் இந்த தேர்தலில் தலைமை போட்டியில் இருந்து விலக முடிவெடுத்திருக்கிறார்கள். NDPயினுடைய தேர்தல் விதிகள் குறித்த சர்ச்சைகளை பார்த்தோமாக இருந்தால் 2017 $30,000 நுழைவு கட்டணம் இருந்தது. தற்போது அது 5 மடங்கு அதிகரிக்கலாம் என்கின்ற ஒரு அச்சம் எழுந்திருக்கின்றது. கட்சியின் மத்திய கவுன்சிலானது ஜூன் மாத இறுதியிலே ஒன்று கூடி விதிகளை இறுதி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் பின்னர் தான் தேர்தல் தொடர்பிலான அறிவித்தல் வரும். அப்படி வருகின்ற போது சாத்தியமான வேட்பாளர்களாக ஹீதர் மெக்பர்சன், லியா காசன், அவி லூயிஸ் ஆகிய சாத்தியமான வேட்பாளர்கள் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். கனடிய அரசியல் செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.